வணக்கம் மக்களே! பேன் கார்டு, ஆதார் கார்டும் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இன்னும் பேன் ஆதார் லிங்க் பண்ணாமலே இருக்காங்க. ஸோ உங்கள் பேன் கார்டு ஆதார் கார்டு லிங்க் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி பேன் ஆதார் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா 1000 ரூபா வந்து பெனால்ட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட ஒரு பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Preview.
Google போயிட்டு இ-ஃபில்லிங் அப்படின்னு சொல்லி வந்து டைப் பண்ணுங்க. ஸோ அதில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் லிங்க்ல வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. இது வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோடைய வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ள சைடில் பார்த்தீங்கன்னா குயிக் லிங்க்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேன் நம்பரையும் ஆதார் நம்பரையும் வந்து என்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல உங்களுடைய பேன் நம்பரையும் ஆதார் நம்பரையும் என்டர் பண்ணி வேலிடேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பேன் நம்பரும் ஆதார் நம்பரும் லிங்க்ல இருக்கா இல்லையாங்கிறது இங்கே காட்டிடும். ஸோ சப்போஸ் உங்கள் pan card Aadhaar card link பண்ணல அப்படின்னா இங்கேயே லிங்க் ஆதார் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் பேன் நம்பரையும் ஆதார் நம்பரையும் என்டர் பண்ண சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா 2017லேருந்தே வந்து government PAN card Aadhaar card link பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பண்ணுறவங்களுக்கு 1000 ரூபா பெனால்ட்டி பே பண்ணி லிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு 2018லயோ 2019லயோ 21லயோ 22லயோ 1000 ரூபா பெனால்ட்டி பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பேன் நம்பர் ஆதார் நம்பர் இங்கே போடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ரெசிப்ட் எடுத்துக்கிட்டு டைரெக்டாக லிங்க் ஆகிடும். சப்போஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணல அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவும் வந்து பெனால்ட்டி பேமெண்ட் பண்ணல. ஸோ மறுபடியும் நீங்கள் 1000 ரூபா வந்து அமௌண்ட் பே பண்ணாதான் பேன் ஆதார் லிங்க் பண்ண முடியும். அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் ஆர்டிகல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. அடுத்தது கண்டினியூ பே கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுடைய பேன் நம்பர் 2 வாட்டி என்டர் பண்ண சொல்லியிருப்பாங்க. பேன் நம்பர் என்ட்ரி பண்ண முடிச்சதும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர், கையில் என்ன மொபைல் வச்சுருக்கீங்களோ அந்த மொபைலோடைய நம்பரை கொடுங்க. ஏன்னா ஓடிபி வேலிடேஷன் பண்ணுவாங்க. ஸோ ஓடிபி வெரிஃபை பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போக முடியும். சப்போஸ் உங்ககிட்ட கையில் இல்லாத ஆதாரில் கொடுத்துருக்க நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஓடிபி போட முடியாது. ஸோ ஓடிபி வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் பேன் கார்டு யார் பேரில் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டும் லாஸ்ட் மட்டும் காட்டுவாங்க. அடுத்ததில் இன்கம் டேக்ஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ப்ராசஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே அசஸ்மெண்ட் இயர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல கிளிக் பண்ணீங்கன்னா அசஸ்மெண்ட் இயர் கீழே கிளிக் பண்ணதும் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய இயர் என்ன வருதோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோவை நான் 2024 இயர் 2ல் வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோவை 2026லயோ 25லயோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வரக்கூடிய அந்த அசஸ்மெண்ட் இயர் அப்படிங்கிறது மாறி இருக்கும். ஸோ உங்களுக்கு கிளிக் பண்ணதும் கீழே என்ன இயர் ஃபர்ஸ்ட் வருதோ அதை வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே இன்னொரு டைப் ஆஃப் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைப் ஆஃப் பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு லாஸ்ட்ல வந்தீங்க அப்படின்னா அதர் ரெசிப்ட் 500 அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதுதான் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும்.
ஸோ அதுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதர் பேமெண்ட்டு அதர் ரெசிப்ட் 500 கொடுத்தீங்க அப்படின்னா எதுக்காக சப் கேட்டகரியில் எதுக்காக பே பண்ணுறீங்கன்ற ஆப்ஷன் கேட்பாங்க. ஸோ அங்கே வந்து ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணுறதுக்கு லேட் ஃபீ அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதையும் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கீழே காட்டுவாங்க. ஸோ 1000 ருபீஸ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 1000 ருபீஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா நான் பேமெண்ட் ஆப்ஷனுக்கு வந்து போயிடும் டேரெக்டாக. இங்கே நிறைய பேமெண்ட் ஆப்ஷன் இருக்குது. நெட் பேங்கிங் இருக்குது, டெபிட் கார்டு இருக்குது, பேமெண்ட் கேட்வே இருக்குது, யூபிஐ இருக்குது. ஸோ நிறைய பேமெண்ட் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எந்த பேமெண்ட் ஆப்ஷன் ரெலவெண்ட்டாக இருக்கோ ஸோ அந்த பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்து வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு எந்த ஆப்ஷன் வந்து செட் ஆகுமோ அந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து எனக்கு ஆக்சிஸ் பேங்க் நெட் பேங்கிங்ல வந்து பே பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து இங்கே சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. அது கொடுத்துட்டு பே நவ் கொடுத்தீங்க அப்படின்னா அக்ரி பண்ண சொல்லுவாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அக்ரி பண்ணிட்டு நீங்கள் ஓகே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரெசிப்ட் டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அந்த ரெசிப்டை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ரெஃபரன்ஸ்க்காக தான். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஷோ பண்ணுவாங்க. இந்த ரெசிப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பரு, ஆதார் நம்பரு, எல்லா நேமு எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து வந்திருக்கும். ஸோ இந்த பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் வந்து உங்களுக்கு மறுபடியும் லிங்கிங் ஆப்ஷன் ப்ராசஸ் வந்து போட முடியும். சப்போஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணி சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் உடனே வந்து லிங்கிங் ஆப்ஷன் போய்க்கலாம். ஸோ ஏற்கனவே நம்ம செக் பண்ண மாதிரி இப்போ லிங்க் பேன் வித் ஆதார் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து போட்டுக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பண்ண அந்த பேன் நம்பரும் ஆதார் நம்பரும் இங்கே வந்து லிங்க் ஆகிடுச்சு. ஸோ நான் பேமெண்ட் பண்ணிவிட்டு 1 டே கழிச்சு தான் வந்து இந்த லிங்கிங் ப்ராசஸ் போட்டேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பேமெண்ட் அப்டேட் ஆகிறதுக்கு லேட் ஆகும், உடனே ஆகாது.